அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பியால் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடத்திற்கான ஒரு 4000 வேக்கன்சிக்கு வந்து அறிவிப்பாணை வெளியிட்டிருக்கிறாங்க. மிக நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகு, பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு இந்த அறிவிப்பானது வெளிவந்திருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள், 11 வருடங்கள் இதற்கான காத்திருப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த நோட்டிஃபிகேஷனை நம்பி எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அதாவது நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்லேயும் சரி, கவர்மெண்ட்லேயும் சரி, ரொம்ப இதற்காக போராடி போராடி வாழ்க்கையில் படித்து படித்து நிறைய பேர் இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவ்வகையில் இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. அதில் ஒரு 4000 போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்குறாங்க. அப்போ அந்த 4000 போஸ்டிங்க்கு நேற்று விட்டுருக்குறாங்க. 4000 போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா என்னைக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 28/3/2024 நீங்கள் ஆரம்பித்து 29/4/2024 நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், ஆன்லைன் மோடில் நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணி முடிச்சிடணும். அதேமாரி டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்க்கும்போது 4/8/2024ன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் டென்டேட்டிவாக தான் சொல்லியிருக்கிறாங்க. கன்ஃபார்மாக இந்த நாளில் தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை, டென்டேட்டிவ் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கிறாங்க. அது நமக்கு ஒரு ஆறுதலான விஷயம். ஏன்னா இதனுடைய சிலபஸ்லாம் எல்லாம் ஃபுல்லாக விட்டுருக்குறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து எப்படி இந்த குறுகிய காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய சிலபஸ் நம்மளால் இது பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் இருக்குது. அதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிறகு நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் அதை வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பயோகெமிஸ்ட்ரி அப்படின்னு தொடங்கி கிட்டத்தட்ட சுவாலஜி 65 சுவாலஜி பயோகெமிஸ்ட்ரியில் தொடங்கி சுவாலஜியில் முடிஞ்சு ஒரு 65 பாடப்பிரிவுகளுக்கான வேக்கன்சி வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து என்னென்ன வேக்கன்சி பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம் இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 வேக்கன்சிக்கு மேலே போகுது. அதேமாரி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக்கல் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வேக்கன்சி மாரி போயிட்டுருக்குது. இந்த அளவுக்கு அதிகமான வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து வெளியிட்டிருக்கிறது இந்த ஒரு முறை தான் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வேக்கன்சியே போடலைங்க. 10-11 வருஷமாக இதற்காண்டி. ஏன்னா நான் பேசிக்காக நான் ஒரு கல்லூரியில் வந்து விரிவுரையாளராக பணியாற்றி இருந்திருக்கிறேன் இதுக்கு முன்னாடி. அப்போ இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம தமிழுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 569 போஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த 569 போஸ்டிங்லையும் பிசியில் எத்தனை, பிசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 82, ஜெண்டரில் ஒரு 82, உமன்ஸில் ஒரு 37, அந்த மாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வேக்கன்சி வந்து வந்திருக்குது. இந்த மாரியான ஒரு மாஸ் வேக்கன்சி அப்படிங்கிறது இந்த முறை தான் நமக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ இது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கணும். இதுதான் நம்மளுடைய கடைசி முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் போராடணும். ஏன்னா நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 11 ஏற்கனவே நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இந்த ஃபீல்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்குற ஆளுங்க அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஃபீல்டுக்குள்ளே நாங்கள் நொந்து போயிட்டோம். அப்போ எப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதையெல்லாம் தாண்டி எங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டுன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இதற்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெட்டு தாங்க. எம்ஏல 50 மார்க்கு, அதில் உள்ள ரிலாக்ஸேஷன் அதை பற்றியான விரிவான விளக்கங்களை வந்து பேஜ் நம்பர் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பேஜ் நம்பர் 11லேருந்து 12 13 வரைக்குமே போகுது. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, பிஜி டிகிரி முடிச்சிருக்கணும், நெட்டு முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா Ph.D முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. இதில் உள்ள ரிலாக்ஸேஷன் பற்றி ஒவ்வொரு பிரிவுலையும் அவங்க எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும், ஆன்லைன் மோடுன்னு சொல்லிட்டாங்க. அதில் என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு 15வது பக்கத்தில் வந்து போட்டிருக்கிறாங்க. அதேமாரி 15வது பக்கத்தில் போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம முக்கியமாக பார்க்கறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். இந்த எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் எப்படி இருக்குது, இது ரொம்ப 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 முக்கியமானது. இதை பற்றி நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் நம்மளுடைய அகில் அகாடமியோட வீடியோ போட ஆரம்பித்த ஒரு 3-4 வீடியோலையே நான் அதனுடைய பேட்டர்ன் சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து பேப்பர் 1 பேப்பர் 2, இதில் வந்து பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்கும். 200 மார்க்கு உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு, 30 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்மொழி தேர்வு. அதில் இந்த விதிவிலக்காக கெஸ்ட் லெக்சரருக்கு சொல்லியிருக்கிறத பற்றி நம்ம விட்டுடுவோம். நம்ம வந்து ஜென்ரல் எல்லாருக்கும் என்ன வருதோ அதை பற்றி மட்டும் நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கலாம். அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேப்பர் 1க்கு ஒரு 100 மார்க்கு, அதேமாதிரி பேப்பர் 2க்கு வந்து ஒரு 100 மார்க்கு, மொத்தம் 200 மார்க்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதில் பேப்பர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா section A multiple choice with objective type including Tamil language as a component அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் all the questions are compulsory. ஒன்றும் இல்லைங்க, 50 கொஸ்டின் கொடுக்குறாங்க. அது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா 1 மார்க் கொஸ்டினாக இருக்குது. அதில் வந்து 25 கொஸ்டின் உங்களுக்கு வந்து தமிழ் மொழியோடு தொடர்புடையதாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே 25 questions from GK especially on current affairs. அதாவது நீங்கள் ஒரு கல்லூரி மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் போது நீங்கள் இந்த நாலேஜ், அதாவது உங்களுடைய மனநிலை, அப்புறம் உங்களுடைய அறிவுத்திறன் என்பது பன்முகப்பட்டதாக இருக்குதா, இப்போ உள்ள கரண்ட் சூழ்நிலைகளோட உங்களுடைய அறிவுத்திறன் வந்து பொருந்தி போகுதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காண்டி அதுலேருந்து ஒரு 25 கொஸ்டின், மொத்தம் ஒரு 50 கொஸ்டின் 1 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கங்க. இது நான் ஏற்கனவே வீடியோவில் அந்த மொதல் வீடியோவில் சொல்லியிருப்பேன். பட் ஆனால் என்ன இதுங்கிறத இதில் கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் பி, அதாவது descriptive type reflecting all units from respective subjects with adequate choice அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதாவது டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, டிஸ்கிரிப்டிவ் டைப்னா என்ன அர்த்தம்? கட்டுரை மாரி எழுதணும். நீங்கள் கட்டுரை மாரி கட்டுரை மாதிரி இல்லை, கட்டுரை தான் நீங்கள் எழுதணும் உங்களுடைய சப்ஜெக்ட்லேருந்து. அப்போ அதில் 8 கொஸ்டின் கொடுத்து உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் எழுத சொல்கிறாங்க? 5 கொஸ்டின். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் மதிப்பெண் எத்தனை? 50. அதுக்கு ஒரு எத்தனை மார்க்குன்னு சொல்லியிருக்காங்க? 50 மார்க்கு. அப்போ பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா 100 மார்க்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேப்பர் 2 இது வந்து எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கே ஆஃப்டர் நூனில் நடக்கும். ஆஃப்டர் நூனில் 1 ஹவர் வந்து என்னது? மல்டிபிள் சாய்ஸ் 1 ஹவரில் வந்து 50 மார்க்குக்கு 1 mark question, multiple choice with objective type in respective subject. உங்களுடைய பாடம் தொடர்பாக நீங்கள் எத்தனை மார்க் எழுத போகிறீங்க? ஒரு 50 ஒரு மார்க் வினாக்களுக்கு நீங்கள் விடையளிக்க போகிறீங்க. அப்போ அதில் ஒரு 50 மார்க்கு. அடுத்து செக்ஷன் பி டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் reflecting all units with adequate choice, இதில் வந்து ஒரு 8, அதாவது செக்ஷன் பியில் 8 கொஸ்டின் கொடுத்து அதில் வந்து ஒரு 5 கொஸ்டின், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு 10 மார்க்கு வீதம் 50 மார்க்கு. இது பூரா நான் விரிவாக ஏற்கனவே ஒரு காணொலியில் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறேன். அப்போ ஒரே இதில் 2 பேப்பர் இருக்குது, பேப்பர் 1, பேப்பர் 2. பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா 1 மார்க் கொஸ்டின், 25 தமிழ் மார்க்கல், தமிழ் மொழி மார்க்குக்கு தமிழ் மொழிக்கு வந்து ஒரு 25 மார்க்குகள், பொது அறிவுக்கு வந்து 25 மார்க்குகள். அது வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க் கொஸ்டினில் ஒரு 50, அதிலே செக்ஷன் பியில் வந்து உங்களுடைய சப்ஜெக்டு. அதேமாரி பார்த்தீங்கன்னா பேப்பர் 2ல் செக்ஷன் ஏ செக்ஷன் பி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுடைய பாடம் சம்பந்தமானது. இதுதான் 200 மார்க்குக்கு நீங்கள் எழுத போகிறீங்க. அடுத்து ஒரு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 30 மார்க்கு. 30 மார்க்குங்கிறது வந்து இன்டர்வியூ. இந்த இன்டர்வியூ மார்க்கெல்லாம் பற்றி உங்களுக்கு நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ தெளிவாகவே போட்டுட்டேன். அதாவது content, delivery, language, personal characteristics, அதை பற்றி ஒரு 30 மதிப்பெண்கள், இதை பற்றிலாம் உங்களுக்கு ஏற்கனவே நான் தெளிவாக வீடியோ கொடுத்துருக்குறேன். அதை போய் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கங்க. அப்போ நம்மளுடைய எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் இப்படி தான் இருக்குது. இதுக்கு தான் நம்ம வந்து என்னவாக போகிறோம், தயாராக போகிறோம். இது வந்து இந்த கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு மட்டும் ஒரு 15 மார்க்ஸ் வந்து அந்த இதுக்கு கொடுக்குறாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு. அப்புறம் அதில் வந்து ஒரு 15 மார்க்கு இந்த வைவா வாய்ஸ்க்கு கொடுத்துருக்கிறத பற்றி 20வது பேஜில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த நெட்டு செட்டு ரிலாக்ஸேஷன் அதனுடைய விதிமுறைகள் பற்றி 20வது பேஜிலையும் 21வது பேஜிலையும் சொல்லியிருக்கிறாங்க.
அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவல் சப்ஜெக்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் பற்றிலாம் இந்த இதில் அடுத்த பேஜ்லையும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காலேஜ் டிஆர்பிக்கான தேர்வு முறைகள் அதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அந்த வரிசையாக சொல்லிட்டு வந்தேன். அப்போ இனிமேல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொருத்தரும் இதற்கு வந்து முழு முயற்சியோட படிங்க. ஏன்னா இதுக்கப்புறமேல அவங்க எப்போ கால்ஃபார் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் கணிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஒரு 10-11 வருஷமாக நாங்கள் இதற்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், இதற்காண்டி நாங்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லாமே நிறைய நடந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு பின்னாடி நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. அப்போ ஒவ்வொரு போட்டி தேர்வாளர்களும் இதற்காக நீங்கள் வந்து முழு மூச்சோட தயாராகுங்க. நீங்கள் நினைக்கிற மாரி இந்த டிஎன்பிசிக்கு ஒன் வேர்டில் எழுதிடலாம், கட்டுரையே எழுதி பார்க்காம பரீட்சையில் போய் உக்காந்து ஆன் the ஸ்பாட்டில் எழுதலாம், ஒரே ஒரு புக்கை பார்த்து படிச்சுட்டு நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னுலாம் காலேஜ் டிஆர்பியை பற்றி யாரும் தவறாக தப்பு கணக்கே போட்டுறாதீங்க. அவங்க எதிர்பார்க்கிறது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பின் பாயிண்ட்ல அடித்து கொடுத்தாதான் நம்ம இந்த தேர்வை வந்து வின் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஒரு 500 போஸ்டிங் 600 போஸ்டிங் இருக்குதுங்கன்னா அதுக்கு லட்சக்கணக்கான பேர் அவங்க அப்ளை பண்ணுவாங்க. அப்போ அத்தனை பேருக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அத்தனை பேரையும் தாண்டி நம்ம ஜெயிச்சு வரணும் அப்படின்னா கடுமையாக போராடணும். அதேமாரி இதனுடைய லெவல் பார்த்தீங்கன்னா salary high level salary equal to collector level. அப்போ நீங்கள் ஒரு கலெக்டர் வேலைக்கு படிச்சீங்கன்னா எவ்வளவு எஃபெக்ட் போடணுமோ அந்த அளவு எஃபெக்ட் வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து கட்டாயம் போட்டே தான் ஆகணும். அப்போ நீங்கள் இதுக்கான போராட்டங்கள் இது வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர்னு நான் சொல்ல மாட்டேன். இத்தனை வருட போராட்டத்துக்கு பிறகு இன்றைக்கி நாங்கள் வந்து களத்தில் வந்து நிற்கிறோம்னா அதற்கு நீங்கள் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி நீங்கள் வந்து ரெடி ஆகணும். இப்போ போய் உக்காந்துக்கிட்டு ஒரு புக்கை படிச்சுட்டு நான் பாஸ் ஆகிடுவேன், 2 புக்கை படிச்சுட்டு பாஸ் ஆகிடுவேன், இந்த ஒரு புக்கை படித்தா போதும் அப்படின்லாம் நான் வந்து சொல்லவே மாட்டேன். கட்டுரை எழுதி தான் நீங்கள் வந்து எனக்கு எங்களுடைய அகாடமியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து வெறும் கட்டுரையாக தான் உங்களை நான் வந்து எழுதி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். நானும் ப்ரிப்பேர் ஆகிறேன், என்னோடு சேர்ந்து சக போட்டியாளர்களையும் நான் வந்து ப்ரிப்பரேஷனுக்கு அழைக்கிறேன். இதுதான் எங்களுடைய அகாடமியோடைய பயிற்று முறையாகவே இருக்க போகுது. ஒன் வேர்டை பற்றி நம்ம வந்து கவலையே பட வேண்டியதில்லை. நம்ம கட்டுரை வடிவில் வந்து நம்ம படிக்கும்போது அதுலேயே ஒன் வேர்டு வந்துடும். எங்களுடைய அகாடமியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கட்டுரைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். மெட்டீரியல் எங்கள்கிட்ட கிடையாது, கட்டுரை தான் எழுதி உங்களுக்கு அனுப்புவோம். அந்த கட்டுரையை படிச்சுக்கோங்க. அதேமாரி தொல்காப்பிய எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் இதுக்கெல்லாம் வந்து கிளாஸஸ் கொடுத்துருவேன். அதுக்கு வந்து முழுக்க முழுக்க நான் நடத்தி கொடுத்துருவேன். ஏன்னா இலக்கணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 2 கொஸ்டின் நான் வந்து பிக் கொஸ்டினில் வந்து நான் எதிர்பார்க்குறேன். அதாவது மொழியியல் நோக்கில் ஒரு கொஸ்டின் வரும், அதாவது இலக்கணத்தை சம்மந்தமாகவே ஒரு கொஸ்டின் வரும்னு சொல்லிட்டு நான் வந்து எதிர்பார்க்குறேன். அதனால் இலக்கணத்துக்கு ரொம்ப நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். எங்களுடைய பயிற்று முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் நாளைய காணொலியில் நான் உங்களுக்கு வந்து விரிவான முறையில் விளக்குறேன். அதேமாரி ஒரு சங்க இலக்கிய பாடல் அப்படின்னுட்டுனா அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் ஒரு தனியாகவே ஒரு காணொலி போடுறேன். நாளையிலேருந்து நம்ம அகில் அகாடமியில் பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கான College TRBக்கான தமிழ் தொடர்பான வகுப்புகள் வந்து நாளைக்குலேருந்து ஆரம்பமாகுது. தினமும் 2 மணி நேரம் தான் பாடம் நடத்துவேன். மீதி நேரத்தில் நீங்கள் வீட்டில் உட்காந்து தான் படிக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்கள மாரி காலையிலேருந்து உட்காந்து இதில் வந்து உட்காந்துக்கங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. 2 மணி நேரத்துலேருந்து அதிகபட்சமாக 2.5 மணி நேரம் அது தொடர்பான அந்த பாடம் மட்டும்தான் நான் நடத்துவேன். அது கட்டுரை வடிவில தான் கொடுப்பேன் மெட்டீரியலை. நீங்கள் அதை பார்த்து நானும் தயாராகிறேன், நீங்களும் தயாராகுங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நான் வந்து எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். என்ன சொல்கிறது, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ உதவி பேராசிரியராக பணியாணை பெற்று பணியில் அமரப்போகும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் தகவலுக்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.